இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடியது சித்த மருத்துவத்தில் மனநல அழுத்தம் அல்லது மன அழுத்தத்திற்கான தீர்வுகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். இப்போ மனநலம் அப்படின்றது முதல்ல என்னன்னு ஒரு புரிதல் வேணும் என்பதற்காக நம்ம பொதுவா மனம் என்பது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மனம் என்பது நினைவுகளின் தொகுப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மனம் எந்த இப்போ உயிர்களினுடைய தோற்றத்துல பார்க்கும்போது ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே ஈரறிவதுவே அதனோடு நாவே மூன்றறிவதுவே அப்படின்ற அந்த தொல்காப்பியரோட பாடல்களை தொடர்ந்து பார்க்கும்போது ஐந்தறிவுக்கு அடுத்து ஆறாம் அறிவு வரும்பொழுதுதான் மனம் என்ற அந்த ஒரு சிறப்பு தன்மை பொருந்திய ஒரு பகுதி நமக்கு அந்த உயிர்களின் தோற்றத்துல வந்து இணையுது. அப்போ தொல்காப்பியர் காலத்திலே நமக்கு வந்து மனத்தை பற்றிய தெளிவான புரிதலும் ஆழ்ந்த ஒரு தேடலும் இருந்ததால் தான் அந்த கருத்து அங்க பதியப்பட்டுள்ளது. மனம் என்பது அங்க வந்து இணையும் போது அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உயிர்களினுடைய அந்த தாழ்ந்த நிலை, மனிதரை விட பின்னாடி இருக்கக்கூடிய அந்த எவல்யூஷன் சேஞ்சஸ்ல வரக்கூடிய உயிர்கள்ல பார்க்கும்போது மனம் தோன்றும் போதுதான் நோய்களினுடைய ஆதிக்கமும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளும் வந்து நமக்கு அதிகமாகுது. இப்போ மனம் என்றது நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்னா நினைவுகளின் தொகுப்பு. நினைவுகள் இல்லாத பொழுது மனம் இல்லை. அப்போ நினைவுகள் இல்லாத நிலை அப்படி அதை எடுத்து பார்த்தோம்னா, ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது ஒருவருக்கு எவ்வித நினைவுகளும் இல்லை, அப்பொழுது மனமும் இல்லை. அப்போ மனம் தொடர்ந்து ஒரு விஷயத்தை நமக்கு அறிமுகப்படுத்தி கொண்டே இருக்கிறது, நினைவூட்டல் கொடுத்து கொண்டே இருக்கிறது என்றால் அந்த நினைவுகளை நாம் எப்பொழுது வந்து தவிர்க்க முடியும், எவ்வாறு தவிர்க்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து அந்த நினைவுகள் கூற வரும் செய்தியை வந்து உற்று நோக்கினால் அல்லது எதிர்த்து அதனை தொடர்ந்து நம்ம பகுத்தறிந்து பகுத்தறிந்து கேள்வி கேட்கும் பொழுது அந்த நினைவுகள் இல்லாம ஒரு அமைதியான ஒரு நிலையை நாம் அடைய முடியும். அப்போ மனம் இல்லை என்றால் மன அழுத்தம் ஏற்படாது. மனம் அழுத்தம் ஏற்படாத ஒரு நிலைக்கு நம்மை எடுத்து செல்வதுதான் மன அழுத்தத்தை வந்து தவிர்ப்பதற்கான மிக எளிய வழி. இப்போ அதுல வந்து நம்ம பார்க்கும்போது இப்போ அந்த மனம் என்பது சிக்கல்கள் அல்லது நினைவுகளினுடைய தொகுப்புகளாக அல்லது சிக்கலாக அந்த நினைவுகள் தொடர்ச்சியாக பின்னப்பட்ட சிக்கல்களில் வந்து மூழ்கி இருக்கிறது. அந்த சிக்கலிலிருந்து நம்ம விடுபடுவதற்கான பல வழிமுறைகள்ல சித்த மருத்துவத்தில் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த தெளிவுகள்ல பார்க்கும்போது முதல்ல மனம் நோய் ஏற்படுவதற்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா செம்மை இல்லாத மனம். செம்மைனா என்ன? ஒரு ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு நிலையில வந்து இருக்க வேண்டியது, அல்ல ஒரு செயல்முறையில வந்து ஒரு தெளிவான ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஃப்ரேம்ல ஒரு விஷயத்த செய்யும் போது எந்தவித அழுத்தமும் ஏற்படுவதில்லை. அந்த ஸ்ட்ரக்சர்டு ஃப்ரேம் இல்லாம வரையறுக்கப்பட முடியாத ஒரு சிக்கலான ஒரு விஷயமாக அதை அணுகும் போது தான் அதுல வந்து நமக்கு மன அழுத்தம் ஏற்படுவது. தற்கால சூழல்ல பார்க்கும்போது மன அழுத்தம் ஏற்படுவதற்கு மிக பல பெரிய காரணங்கள் வந்து இருந்தாலும் மிக எளிமையான காரணங்களாக எல்லாருடைய வாழ்விலும் இருக்கக்கூடியது எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத நிலை. எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத நிலை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அந்த எதிர்பார்ப்புகள் என்னவாக இருக்கின்றன, எதனால் அவைகள் நிறைவேற இயலவில்லை, நம்மளுடைய இயல்பான நம்மளுடைய சரியான நிலையில நம்ம இருக்கும் பொழுது நம்மளால என்ன செய்ய முடியுமோ அந்த விஷயங்களை குறித்த தெளிவான பார்வையோட ஒரு ஆசையோ விருப்பமோ இருக்கும் பொழுது அந்த செயல்கள் வந்து நம்மளால நம்ம என்ன விதத்துல அதை முடிக்கணும்னு நினைச்சோமோ அதே விதத்தில் அதை முடித்து விடுவோம். நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் வந்து மிக பெரிய அளவில் நம்மளால செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பெரிய லட்சியமாகவோ அல்லது எதிர்பார்ப்பாகவோ அமையும் பொழுது அதை நம்மளால முடிக்க முடியறதில்லை. எடுத்துக்காட்டாக ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவர்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய லெவல்ல பெரிய நான் ஐஏஎஸ் படிக்கணும்னு நினைக்கிறது உண்மைதான், நல்ல வரவேற்புக்காக தான். ஆனா அதற்கான முழு முயற்சியில ஈடுபடாம எனக்கு அந்த டிகிரி வேணும். அதே மாதிரி கல்லூரி மாணவர்கள் பார்க்கும் பொழுது அவங்களுடைய வகுப்புல வந்து முழுமையான ஈடுபாடோடு அமர்ந்து கற்கக்கூடிய சூழல் இருக்கும்போது அவர்களுடைய நிலையை வந்து அவர்களுடைய நோக்கத்தை அவங்களால அடைய முடியும். ஆனா முழுமையாக வகுப்புகளுக்கே செல்லாமல் அல்லது பாடங்களை எதையுமே வந்து வகுப்பில் நடத்தக்கூடிய பாடங்களை கற்காமல் ஆனால் அதுல முதல் இடத்துல வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அமையுது. இல்லை இன்னும் நம்ம வெளியில புற வாழ்க்கையில நிறைய பார்க்கும்போது என்னுடைய மாத வருமானம் ஒரு 10,000 அல்லது 20,000 இருக்குன்னா எனக்கு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு மிக விலை உயர்ந்த காரோ அல்லது வீடோ வாங்கணும்னு ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுது, நம்மளால அதை அச்சீவ் பண்ண முடியல. அப்போ அந்த அச்சீவ் பண்ண முடியாத அந்த கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்றதுக்காக ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். அதை எப்படியாவது அடையணுன்ற வந்து பல தவறான வழிகளையும் பாதைகளையும் வழிகாட்டுதல்களையும் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழல் ஏற்படுது. அப்போ அந்த வழிகாட்டுதலை பின்தொடர்ந்து நம்ம போகும்போது பலவித சிக்கல்களை அனுபவிக்கிறோம். இதனால் வந்து மன அழுத்தம் ஏற்படுகிறது. இந்த மன அழுத்தத்தை தவிர்ப்பதற்கு நமக்கு முதல்ல என்ன ஒரு தெளிந்த ஒரு நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய தொழிலோ துறையோ நோக்கமோ அல்லது ஒரு எய்ம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்றது அது நமக்கு இயன்றதா, எளிமையானதா, சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட முறையில் அதனை நம்மால் அடைய முடியுமா என்ற அந்த ஒரு தெளிவான பார்வை இருக்கும்போது மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு முற்றிலும் தவிர்க்கப்படுகிறது. இது தவிர வேறு பல காரணங்கள் மன அழுத்தம்னு பார்க்கும்பொழுது இன்றைய காலகட்டத்தில் முக்கியமா நம்ம அந்த பெருந்தொற்று காலத்திற்கு பிறகு பார்க்கும்போது நிறைய பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மாணவர்களை வந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய பெற்றோர்களை இழந்த நிலையில வந்து மீண்டும் பள்ளிக்கு வந்திருக்காங்க. நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே டீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தைங்க வந்து ஒரு 4th 5th படிக்கிற குழந்தைலாம் யார் கூடயும் இன்ட்ராக்ட் பண்ணாம தனியா ஒதுங்கி அமரக்கூடிய சூழலை நம்ம பார்க்குறோம். எப்பவுமே ஒரு சோகம் இல்லை, யார் கூடயும் பேச விருப்பமின்மை, ஒரு மனச்சோர்வு, வலியோட இருக்கிறாங்க. அவங்களால மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்க முடியல. மற்ற குழந்தைகள் அனுபவிக்கக்கூடிய இயல்பா அந்த வயதிற்குரிய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் எல்லாமே இல்லாம இருக்கு. காரணம் என்னன்னா, கொரோனாவுக்கு முன்பு அவங்க வரும்போது அவங்க வீட்டில் அவங்கள அனுப்புறதுக்கு தாய் தந்தையர் இருவருமே இருந்தால் அவர்களால் இயன்ற விஷயங்களை செய்து அந்த குழந்தைகளை மகிழ்வோடு பள்ளிக்கு அனுப்பினர். தற்போது என்னன்னா இருவருமே இல்லை, அல்லாது யாரோ ஒரு பெற்றோர் மட்டும் இருக்கிறாங்கன்ற அந்த தாயோ தந்தையோ மட்டும்தான் இருக்கிறாங்கன்னும் போது அந்த குழந்தையினுடைய இயல்பான வாழ்க்கை நிலை மாறி இருக்கு. ஸோ அது மாதிரி இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் பார்க்கும்போது தற்கால சூழலில் மன அழுத்தத்திற்கு மிக முக்கியமான காரணம் என்பது நோயால் பாதிக்கப்படுதல், உறவினர்கள் அல்லது நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் நெருங்கிய நண்பர்களை இழத்தல், அல்லது நோயால் பாதிக்கப்பட்ட அவர்கள் வந்து அல்லலுறுவதை நம்ம டெய்லி அவங்கள பார்க்கக்கூடிய சூழல், அவங்களுடைய வலியும் வேதனையும் நம்ம கண் முன்னே நம்ம பார்க்கக்கூடிய சூழல். இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல்ல போகும்போது அவங்களுடைய வேலை இழப்பு, வருமான இழப்பு, நிறைய இடத்துல வந்து பாலியல் துன்புறுத்தல்கள் அல்லது ஒரு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுதல், பாலியல் துன்புறுத்தலோ சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் அந்த நிகழ்வுகளை நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு. இன்னும் இந்த ரஷ்யா போன்ற நாடுகள்லாம் பார்க்கும்போது, உக்ரைன் ரஷ்யாலெல்லாம் பார்க்கும்போது அந்த போர் சூழல், அதில் அவங்க கூட இருந்த நெருங்கி பக்கத்தில் அமர்ந்து வேலை செய்தவர்களோ உறவினர்களோ அல்லது தாய் தந்தரையோ அடிப்பட்டு வந்து ஒரு அந்த கொடூரமாக இறக்கக்கூடிய காட்சி, இது மாதிரி பல விஷயங்களை அவங்க அனுபவிக்கும் பொழுது அந்த பதற்றமும் பயமும் அவங்களுக்கு வந்து மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. பொருளாதார சூழல் முக்கியமா பார்க்கும்போது வேலையின்மை, பணமின்மை, வேலை இழப்பு அல்லது பொருள் அல்லது மற்ற விஷயங்களை இழத்தல், உறுப்புகளை இழத்தல், இது மாதிரி பல விஷயங்களால மன அழுத்தம் ஏற்படுது. இந்த அழுத்தத்தை எல்லாம் நம்ம வந்து இப்போ சமூக காரணங்களால் ஏற்படக்கூடிய அழுத்தங்களை நம்மளுடைய தெளிவான பார்வையின் மூலம், நோக்கத்தின் மூலம் சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். சில விஷயங்கள் வந்து இழந்ததை திரும்ப பெற முடியாது. அந்த பெற முடியாத விஷயங்களை எவ்வாறு நம்மளுடைய வாழ்வியலை செம்மையாக்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற அறிவையும் தெளிவையும் சுற்றமும் அவருடைய உற்ற மற்ற உறவினர்களும் அவங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய அவசியமும் சூழலும் நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். இதுதான் மிக முக்கியமான ஒரு அவசிய தேவையாக இன்றைய காலகட்டத்தில் அமைகிறது. இன்னும் பார்க்கும்போது நம்ம இப்ப இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு வேர்ல்டுல, டெக்னிக்கல் வேர்ல்டுல நமக்கு என்ன ப்ராப்ளம் வருது?
டெய்லி பார்க்குறோம், என்ன பார்க்குறாங்க எல்லார் வீட்லேயும். இப்போ இங்கே இந்த நிகழ்ச்சியில நம்ம உறவினர்களே சில வராம இருக்கலாம். வீட்டில் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது அவங்கெல்லாம் வீட்டில் என்ன செஞ்சுட்டு இருக்க போறாங்க? ஒரு திரைப்படமோ பொழுதுபோக்குக்காக சில விஷயங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க. அந்த பொழுதுபோக்கக்கூடிய விஷயங்கள் அவருடைய வாழ்க்கையில் பயன்படக்கூடியதாகவும் அவர்களுடைய வாழ்வியலை வந்து முன்னேற்றக்கூடிய ஒரு விஷயமாகவும் அமைந்தால் எந்த விதத்திலும் வாய்ப்பில்லை, எந்த விதத்திலும் அவங்களுக்கு பாதிப்போ அழுத்தமோ ஏற்படுவதற்கான வாய்ப்பில்லை. ஆனா நிறைய வீட்டுல என்ன நடக்குது, டிவி சீரியல்ல பார்க்குறோம், அல்லது ஃபேஸ்புக்ல வரக்கூடியது, அல்லது யூடியூப்ல வரக்கூடிய நிறைய பொழுதுபோக்கு விஷயங்களை நம்மளை ஈடுபடுத்திக் கொள்கிறோம். அவ்வாறு ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது தொடர்ச்சியாக நமக்கு என்ன விஷயங்கள் நடக்கின்றன அப்படின்னு பார்க்கும்போது அந்த தொடர்ச்சியான விஷயங்கள் நமக்கு ஒரு பதற்ற நிலையிலேயே மனதையும் உடலையும் ஒரு பதற்ற நிலையிலேயே நம்மளை எப்பவும் வைத்து கொண்டே இருக்கிறது. இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சீரியல், எனக்கு அந்த சீரியல் பேர்லாம் தெரியாது, நான் பார்க்கறதில்ல. ஒரு புத்தகத்துல நான் படிக்கும்போது அந்த விஷயத்தை கிராஸ் பண்ணேன். ஒரு சீரியல்ல அன்னைக்கு நடிக்கக்கூடியவர் அதை பத்தி, அன்னைக்கு நடிச்சவர் அந்த நிகழ்வை பத்தி எழுதியிருக்காரு ஒரு புத்தகம் இல்ல, நம்ம வெகுஜன பத்திரிகையில தான் எழுதியிருக்காரு. என்னன்னா, அன்னைக்கு அந்த சீரியல்ல ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த கேரக்டரோட தம்பி ஆக்சிடென்ட் ஆகி ஐசியூல அட்மிஷன் ஆயிடுறாரு. அவருடைய அந்த நிகழ்ச்சியை, அந்த செய்தியை கேட்டு அவருடைய தாயும் வந்து மாரடைப்பு ஏற்பட்டு அதே மருத்துவமனையில் ஐசியூல சேர்த்திருக்காங்க. அவரோட இந்த தகவல்களை அறிந்து அவருடைய சகோதரி என்ன ஆகுறாங்கன்னா கருக்கலைப்பு ஏற்பட்டு அவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. அப்போ இந்த நிகழ்ச்சியை, அந்த நிகழ்ச்சியை அன்னைக்கு பார்க்கக்கூடிய மக்கள் அல்லது அதை பொழுதுபோக்காக நம்ம பார்க்கிறோம். அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது நம்மளுடைய மனமும் உடலும் எப்படி இருக்கும்? அப்போ அந்த அதே நிகழ்ச்சி அந்த காட்சியில நடித்து கொண்டிருக்கிற அவர் கேட்கிறாரு, ஏன் இந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு நிலைன்ட்டு அந்த டைரக்டர் கிட்ட கேட்கும் போது அந்த டைரக்டர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை பதில் என்ன தெரியுமா? இன்னைக்கு நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் வந்து மருத்துவமனை தான் கிடைச்சிருக்கு. இன்னொன்னு, இன்னைக்கு இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களாக நமக்கு நடிக்கக்கூடியவர்களை நீங்க 4 பேர் தான் இருக்கீங்க, வேற யாரும் இல்லை. அதுல விறுவிறுப்பா நம்ம எப்படி செய்தியை கொண்டு போகணும் அப்படின்னா இந்த 4 பேருக்கும் இப்படி ஒரு நிகழ்ச்சியை கொடுக்குறாங்க, இப்படி ஒரு சித்தரிக்கப்பட்ட காட்சியை தான் அமைக்கிறாங்க. அந்த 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 பாத்திரத்தை ஏற்று நடித்தவருக்கு வந்து கேட்கும் போது அந்த நிகழ்ச்சியெல்லாம் நம்ம பார்க்கும்போது எவ்வளோ ஒரு பதற்றத்தோடும் பய உணர்வோடும் அடுத்து என்ன நடக்குமோ, எப்படி அவங்கள காப்பாத்துறது அப்படின்ற ஒரு நம்ம ஒரு அழுத்தத்தோட நம்ம அந்த நிகழ்ச்சியை நம்ம இன்வால்வ் ஆகி பார்க்குறோம். தொடர்ச்சியா அந்த ப்ரோக்ராமை நம்ம இன்வால்வ் ஆகி பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி வைத்துக் கொள்கிறார்கள். அதே அந்த காட்சி பாத்திரத்தை ஏற்று நடித்தவர் வெகு வெளியில வந்து இப்போ பொது இடங்களில் பார்க்கும்போது மற்ற அந்த நிகழ்வுகளை, அந்த காட்சியை, தொலைக்காட்சி நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியவர்கள் கவலைப்படாதீங்க, உங்க தம்பி ஐசியூல இருந்து ரெக்கவரி ஆகி வந்துருவாரு, சீக்கிரமா நல்லாயிடுவாரு, உங்க சிஸ்டருக்கும் வந்து விரைவில் வந்து கர்ப்பம் தரித்து நல்லபடியா சுகப்பிரசவம் நடக்கும் அப்படின்ட்டு அவருக்கு ஆறுதல் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அது வந்து சித்தரிக்கப்பட்ட நிகழ்ச்சி. ஆனா மக்களின் மனதில் அது எவ்வளவு அழுத்தமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அந்த சித்தரிக்கப்பட்ட காட்சியில இருந்து நமக்கு என்ன விஷயம் கிடைக்குதுன்னா, எப்பவுமே என்னது, ஒரு பதற்றமான சூழல், ஒரு இயல்பா சாதாரணமா அமைதியா எந்த நிகழ்ச்சியும் நமக்கு பதிவாகிறது இல்லை. பதற்றமான ஒரு நிகழ்வுகள் தான் நம்ம மனதில் மீண்டும் மீண்டும் பதியப்படுகிறது. இப்போ ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா ஒரு தொலைக்காட்சியிலயோ எந்த விஷயத்திலயுமே என்னன்னா ஒரு பிளாஷ் நியூஸ் அப்படின்னு எத்தனை நாளைக்கு ஒரு முறை வரும்? இந்திரா காந்தியோடைய மறைவு ஒரு பிளாஷ் நியூஸ், ராஜீவ் காந்தியோட மறைவு ஒரு பிளாஷ் நியூஸ், எம்ஜிஆரோட மறைவு, இது மாதிரி பெரிய தலைவர்கள் மறைந்த நிகழ்ச்சிகளோ எங்கோ ஒரு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு குண்டு வெடிப்போ ஒரு ரயில் ஆக்சிடென்ட்டோ இருந்தா அதை போட்டுட்டு இருந்தாங்க. அதுதான் பிளாஷ் நியூஸா இருந்தது. ஆனா இன்றைக்கு தொலைக்காட்சியில் பிளாஷ் நியூஸ் இல்லாத செகண்டே இல்லை. ஏன் அந்த பிளாஷ் நியூஸ்ன்ற வார்த்தை வருது? நம்மளுடைய கவனத்தை முழுவதுமாக கவர்வதற்காக அந்த பிளாஷ் நியூஸ்ல கொடுக்கப்படக்கூடிய செய்திகளை நம்ம வந்து எப்பவுமே பதற்றத்துல வச்சிருக்கணும். இந்த பதற்றம் என்ன செய்யுது நம்ம உடம்புல? நார்மலா நம்ம உடம்புல ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் உண்டு. அதில் வந்து பார்த்தா சிம்பத்தட்டிக் அண்ட் பாராசிம்பத்தட்டிக் ரெண்டு சிஸ்டம் ஆஃப் ஆக்டிவிட்டி இருக்கும். நமக்கு நார்மலா இயல்பாக இயங்கக்கூடியது வந்து sympathetic nervous system. Sympathetic nervous system, sorry, parasympathetic nervous system நம்மளை இயல்பா அமைதியா, இப்போ ஒரு விஷயம் பேசுறாங்கன்னா அதை கேட்போம், உணவு பரிமாறுறாங்கன்னா சாப்பிடுவோம், ஓகேவா? ஒரு புக்கு கொடுக்க பாடம் நடத்தியிருக்காங்கன்னா அதை கவனிச்சு அதுல பிடிச்ச விஷயங்களை வந்து தொகுப்புகளாக எடுத்துக்கொள்வோம். அல்லது வீட்டுல வந்து எல்லாரும் வந்திருக்காங்கன்னா எல்லாரும் கூட ஜாலியா பேசி சந்தோஷமா இருப்போம். இந்த விஷயத்துக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கக்கூடியது அந்த அட்டானமிக் நர்வஸ் சிஸ்டத்தோட ஒரு பார்ட்டான பாராசிம்பத்தட்டிக் ஆக்டிவிட்டி. இந்த மோட்ல தான் இப்ப எல்லாருமே நம்ம பொதுவாக நாம இழுக்கிறோம். இப்போ ஒரு திடீர்னு ஒரு பாம்பு இந்த ஹால்குள்ள வந்ததுன்னா நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? எழுந்து எப்படி இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு அந்த பாம்பு கிட்ட இருந்து நம்ம எல்லாரையும் காப்பாத்திக்கின்றது ஒரு பய பதற்ற உணர்வோடு விரைவாக செயல்பட முனைவோம். அதே மாதிரிதான் ஒரு ரோட்ல ஆக்சிடென்ட்டோ இல்ல ஒரு நாய் கடிக்கிறதுக்கு துரத்துதோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும் போது நம்மளுடைய உடலும் மனமும் பதற்றத்தோடு தன் உடலையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு அவசர கதியில் அதிக செயல்பாட்டை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருக்கும். அந்த சிஸ்டத்துக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதுதான் சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம். நமக்கு கொடுக்கப்பட எப்போதோ அவசர நிலையில் தேவைப்பட வேண்டிய அந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தோட ஹார்மோன்ஸ், அதனுடைய ஆக்டிவிட்டி நம்மளுடைய இன்றைய காலகட்டத்தில் பிளாஷ் நியூஸ் என்ற பெயரில் எப்பொழுதுமே நம்மளை வந்து சிம்பத்தட்டிக் ஆக்டிவிட்டியிலே ஸ்டிமுலேட் பண்ணி வைக்கும் போது நம்மளுடைய உடல்ல தேவையற்ற அட்ரினலினுடைய சுரப்பும் அதை ஏற்படுத்தக்கூடிய பதற்றமும் அதனால் ஏற்படக்கூடிய உயர் இரத்த அழுத்தம், இரத்த நாளங்கள் சுருங்குதல், அதிகப்படியான ரத்தம் வந்து வேகமாக செலுத்தப்படுதல், தன்னை வந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக அவசர நிலையில் செயல்பட வேண்டிய அத்தனை நிகழ்வுகளும் உடலில் இந்த பிளாஷ் நியூஸ் என்ற ஒரு செய்தியால் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த பிளாஷ் நியூஸ் மட்டும் இல்லை, இதே மாதிரிதான் நமக்கு நிறைய விஷயங்கள். நான் இப்போ ஒரு சீரியல் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சீரியல்ல வந்து அம்மா ஆக்சிடென்ட் மாரடைப்புல ஐசியூல இருக்காங்க, சிஸ்டருக்கு வந்து ஒரு அபார்ஷன் ஆயிடுச்சு, அதே மாதிரி தம்பிக்கு வந்து ஐசியூல இருக்காரு ஆக்சிடென்ட். இதுல எல்லாமே நமக்கு என்ன இருக்கு, சிம்பத்தட்டிக்கை வந்து ஆக்டிவிட்டியை ஹைப்பரா ஸ்டிமுலேட் பண்ணி நம்மளுடைய அட்டென்ஷன் ஃபுல்லா அங்க வச்சு தேவையில்லாம ஒரு விஷயத்த நம்மளை கவர்ந்து இழுக்க வைக்கிறாங்க. இப்ப ரீசன்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு எத்தனை எனக்கு சரியா நினைவுகள் இல்லை, ஒரு 1 மந்த் அல்லது 2 மந்த்ஸ்க்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் இரவு வந்து ஒரு 7 மணி நேரம் ட்விட்டர், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் வேலை செய்யல அப்படின்றத கேள்விப்பட்டோம். அப்போ வந்து அது ஏதோ சம் ப்ராப்ளம்ல அது பிளாக் ஆயிடுச்சு. அந்த 7 ஹவர்ஸ் அந்த பர்டிகுலரா அந்த டெக்னிக் வந்து சரியான முறையில் இயங்காததால் அதனுடைய முதலாளிக்கு 700 கோடி நஷ்டமா 7 மணி நேரத்தில். எவ்வளவு நஷ்டம்? 700 கோடி 7 மணி நேரத்துல. ஒரு நாளில் 7 மணி நேரம் இயங்காததால் 700 கோடி நஷ்டம் என்பது அந்த முதலாளிக்கு மட்டும். ஆனால் அதை பயன்படுத்தி அதன் மூலமாக அன்றைக்கு தங்களினுடைய பொழுதை வீணாக கழிக்க வேண்டிய சூழலில் இருந்த பலரும் சில மணி நேரமாவது தங்களுடைய சுய நிகழ்வுகளை, இயல்பான வாழ்க்கை முறைகளை கவனிக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்தது. இப்படி நம்ம பல விஷயங்கள்ல பொழுதுபோக்கிற்காக நாம் ஈடுபடுகின்ற பல விஷயங்கள் நம்மளுடைய உடலில் தேவையற்ற ஹார்மோன்களின் சுரப்பையும் பயத்தையும் பதட்டத்தையும் உருவாக்கி நம்மளுடைய சிம்பத்தட்டிக் சிஸ்டத்தை ஆக்டிவா வச்சிருக்கிறதால உண்மையில் அவசர நிலையில் தேவைப்பட வேண்டிய நேரத்தில் அந்த ஹார்மோன்கள் சரியான முறையில் இயங்கி தன்னுடைய செயலை அல்லது பாதுகாப்பை ஏற்படுத்தக்கூடிய போது தேவையான நேரத்தில் அது செயலிழப்பு நிலையில் தான் இருக்கிறது. இதை நம்ம இங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும்னா, எனக்கு படம் பேர் ஞாபகம் இல்லை, விக்ரம் அதுல ஹீரோவா இருப்பாரு. அந்த படத்துல ஒரு எமர்ஜென்சின்னு வரும்போது அதாவது அதிகமாக அவர்கள் செயல்பட்டு ஒரு ஏதோ ஒரு நிகழ்வை முடிக்க வேண்டியும் அப்படின்ற சூழலை பார்க்கும்போது ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுப்பாங்க. எனக்கு அந்த இன்ஜெக்ஷன் நேம் யாருக்காவது ஞாபகம் இருக்குங்களா? இடையில ஞாபகம் தான் சொல்றேன். அந்த ஒரு இன்ஜெக்ஷன் போட்டதும் அவர் 10 மடங்கு வன்மையோடு வேகமாக செயல்படுத்து, இருமுகன் நினைக்கிறேன் படம் பேரு, அதுல வந்து அந்த அட்ரினலின் இன்ஜெக்ஷனை போடுவாங்க. அது போட்டதும் அவர் வந்து வேகமா செயல்பட்டு பல மடங்கு வீரியத்தோட அடிச்சு நொறுக்கி எல்லா விஷயங்களையும் முடிச்சிருவாரு. 5 நிமிஷம் தான். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் அவரால் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு ஒரு என்னது ஒரு கல் மர ஒரு சாதாரண ஒரு 70-80 வயது முதியவர் வந்து எந்த விஷயமும் செய்ய முடியாம ஒரு பிளாசிடா படுத்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி முழு சோர்வு நிலையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையை காட்டுறோம். அப்போ அதே இன்ஜெக்ஷனை திருப்பி அவருக்கு ரீ இன்ஜெக்ட் பண்ணும்போது அவர் இறந்துருவார்ன்ற அந்த செய்தியும் அந்த அறிவியல் அந்த தகவலையும் அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. சோ இப்ப நம்ம கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த பரபரப்பான தகவல்களும் பரபரப்பான விஷயங்கள்லையும் நம்ம தேவையில்லாமல் நம்மளுடைய உடலையும் மனதையும் நேரத்தையும் நம்ம செலவழிச்சிட்டு இருக்கிறதால என்ன ஆகுது? தேவையான இடங்களில் தேவையான செயல்களில் நம்ம முழுமையாக கவனம் கொண்டு அதனை நிதானமாக செய்யக்கூடிய வாய்ப்பை இழக்கிறோம். அப்போ இது இப்போ உங்களுக்கு அந்த 7 மணி நேரத்துல 700 கோடி இழப்பு அந்த முதலாளிக்குன்னும் போது வாரம் ஃபுல்லா நம்ம அந்த ஒரு பிடித்த கேளிக்கையான அல்லது ஒரு என்னது என்டர்டைன்மெண்ட்காக இன்வால்வ் ஆகக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நல்ல தகவல்களை கற்று அதன் மூலம் நமது மாணவர்களையோ அல்லது குழந்தைகளையோ குடும்பத்திலேயோ யாருக்கோ ஒரு விஷயத்தை பயன்படுத்துறோம்னா அது வந்து ஒரு சிறப்பான செயலா இருக்கும். அப்படி பயன்படுத்த முடியாத வந்து வெறும் பொழுதுபோக்கிற்காக கவர்ச்சியான விஷயங்கள் நம்மளுடைய நேரத்தில் செலவழிக்கிறோம்னா இப்ப என்ன ஆகுதுன்னா, இப்ப ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் இருக்குன்னா ஒரு 8 ஹவர்ஸ் தூங்கணும். காலையில ஒரு கல்லூரியோ அல்லது பள்ளிக்கோ செல்ல வேண்டிய மாணவன் ஒரு 8 மணி நேரம் தொடர்ந்து கல்லூரியில் அவன் வந்து அட்டென்ஷனோட அவனுடைய வகுப்பு ஆசிரியர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து செய்திகளையும் புரிந்து கொண்டு உள்வாங்கி அதனை பிற்காலத்தில் அவன் தேவையான சமயத்தில் சரியான விதத்தில் பயன்படுத்த வேண்டும். அப்போ அதுக்கு தேவையான ரெஸ்ட் அந்த 8 மணி நேரம் ஸ்லீப். அதுக்கு முன்னாடி காலையில் எழுந்து அவன் செய்ய வேண்டிய வீட்டு கடமைகள், அவனுடைய சுய கடமைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து என்ன ஆகுது, நம்ம இந்த சோசியல் மீடியாவில், வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல இருக்கும்போது இந்த நேரங்கள் எல்லாமே திருடப்படுகிறது. அப்போ ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருந்து ஒரு 500 ரூபாவை ஒருத்தர் யாராவது திருடிட்டு போயிட்டா அது திருட்டு அப்படின்னு சொல்லி அவர் குற்றம் சாட்டி அவரை வந்து நம்ம ஒரு குற்றவாளியை ஆக்குறோம். நம்ம இழந்த பொருளை வந்து மீண்டும் கடின முயற்சி செய்து உழைத்து நம்மால் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இன்றைக்கு ஒவ்வொருவரும் 5 அல்லது 6 மணி நேரம் ஃபேஸ்புக்லயோ அல்லது வாட்ஸ்அப்லயோ ட்விட்டர்லயோ ஏதோ ஒரு விதத்துல பயனற்ற விஷயங்களை காண்பதில் நம்முடைய நேரத்தையும் காலத்தையும் வினயமடைத்துக் கொண்டிருக்கும். அதுல செய்யக்கூடிய தப்பு, திருடன் யார் என்றால் முதலாளி கொடுக்கிறான், அதை எல்லாரும் பார்க்கணும்னு எந்த ரூலும் இல்லை, நம்ம தான் விருப்பப்பட்டு பார்க்கிறோம். அதுல குற்றவாளி அங்கே நாம் தான். இழக்கக்கூடிய நம்முடைய நேரங்களால் நம்ம எந்த விஷயத்துக்கு முழுமையான கவனம் செலுத்தி என்ன விஷயத்தை செய்ய வேண்டுமோ அதுல இருந்து நம்மளுக்கு தேவையான இயல்பாக கிடைக்கக்கூடிய கால நேரம் வந்து குறைக்கப்படுகிறது. அந்த குறைவான காலகட்டத்திற்குள் எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நிலையும் நமக்கு வாய்ப்பும் அமைவதில்லை. அதனால் பயமும் பதற்றமும் மன அழுத்தமும் உண்டாகிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் இதே மாதிரி உணவு எடுத்துக்கொள்வதற்கு தேவையான அந்த கரெக்டான நேரம் நம்ம அலாட் பண்றது இல்லை. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள சாப்பிட்டு முடிக்கிறோம். அப்போ அந்த உணவிலிருந்து நமக்கு என்ன விஷயமோ செய்தியோ சுவையோ ஆற்றலோ நமக்கு கிடைக்க வேண்டியது பாதிக்கப்படுகிறது. அந்த உணவுல இருந்து நமக்கு என்ன நியூட்ரிஷன் வேணுமோ அதை நம்ம இழக்கிறோம்.
அதே மாதிரிதான் ஒவ்வொரு விஷயமும் ஒரு ரெக்கார்டு எழுதுறதுக்கு 2 ஹவர்ஸ் வேணும்னா 10 நிமிஷத்துல எழுதி முடிக்க முடியுமா? முடியறதில்ல. ஸோ இது மாதிரி எல்லா விஷயங்களினுடைய நம்மளுடைய கவனச்சிதறல், தேவையற்ற கேளிக்கைகளில் நம்ம ஈடுபடும் பொழுது நம்மளுடைய உண்மையான நேரங்களை நாம இழந்துவிட்டு குற்றவாளியாக நிற்பதோடு மட்டுமல்லாமல் மன அழுத்தமும் பதற்றமும் ஏற்பட்டு பல நோய்களுக்கு ஆளாவதோடு நம்மளுடைய அந்த எதிர்பார்ப்பு என்பதை நிறைவேற்ற முடியாத சூழலுக்கு நம்மை நாமே ஆளாக்கி கொள்கிறோம்.